Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் வெஜிடபிள் போண்டா தாங்க செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு கேப்சிகமும் கேரட்டும் ஆட் பண்ணி செய்ய போகிறேங்க. நீங்கள் இது கூடவே கோஸ் இருந்தால் கூட ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்கங்க. டீ போடுற கேப்லேயே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 3 பச்சை மிளகாயை பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது இது மாதிரி காய்கறி ஆட் பண்ணி கொடுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காய்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இதில் காய்கறி ஆட் பண்ணிக்கிறதே தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது கூடவே நம்ம கோஸ் இருந்தால் கூட அதையுமே பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சோடாப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஆட் பண்ணாமல் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம போண்டா பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோவா எண்ணெய் குடிக்காதுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை போட்டு எடுத்துடலாம் எண்ணெயில். உங்களுக்கு சைஸ் சின்னதாக வேணுமோ பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு போட்டுடலாம். தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், போண்டா 2 சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, நம்ம எல்லா போண்டாயுமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி செய்யறதுனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டீ போடுற கேப்லேயே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ஈவினிங் டைமில் டீ கூட சர்வ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.